Tamil சினிமாவில் தற்போது முன்னணி ஹீரோவாக இருப்பவர் சிவகார்த்திகேயன். அமரன் படத்தின் வெற்றிக்கு பின் இவருக்கு படங்கள் மீது எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்துள்ளது. தற்போது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ் கே இருபத்தி மூன்றாவது படம் உருவாகி வரும் நிலையில் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது படத்திற்கான அறிவிப்பை கடந்த ஆண்டே படக்குழுவினர் அறிவித்தனர். தற்போது இந்த படத்திற்கு பராசக்தி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் கதைக்களம் குறித்து தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற மொழிப்போரில் உயிர்நீத்த ஒரு கல்லூரி மாணவனின் வாழ்க்கையை மையமாக வைத்து தான் இந்த பராசக்தி திரைப்படம் வெளியாக உள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த மாணவருடைய பெயர் ராஜேந்திரன். தாய்மொழிக்காக இந்திய எதிர்ப்பு போரில் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியான இந்த மாணவனின் கதைதான் பராசக்தி படம். இதில் ராசேந்திரன் கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கின்றார். இதனால் படத்தின் இறுதியில் சிவகார்த்திகேயன் கொல்லப்படும் காட்சி இடம்பெறும் என கூறப்படுகின்றது.